இது எல்லாமே எடுத்துருக்காங்களா? news எல்லாமே எடுத்துருக்காங்களா? கிளாஸ் பாலி ஹவுஸ்
Toilet back house
back house back house என்ன
அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன் அந்த ப்ரொடக்ஷன் ஆகிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே இந்த கிரேடிங் பண்ணி பேக் பண்ணுறோம்.
பேக் பண்ணி பண்றாங்க. வேற என்னென்ன கிராப்ஸ், மேஜர் கிராப்ஸ் இந்த பிளாக்ல?
மேஜர் நம்ம வந்து கோகனட், அதுக்கப்புறம் டொமேட்டோ, பிரிஞ்சால்
ஆ, இதெல்லாம் Coimbatore
இதெல்லாம் இல்லை சார். ஆக்சுவலாக விவசாயம் வந்து ஃபார்மர் வந்து ரெடி பண்ணுறாங்க.
அவங்களே ரெடி பண்றாங்களா? ரசப்பூரணி
இதெல்லாம் இயற்கை
மீனம் E M correct effective micro E M two effective micro organisms.
effective micro
இது வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ண சொல்றீங்க?
மல்டி சார், இது வந்து ஈக்குவலியாக நம்ம
ஈக்குவலி அதில் ஆட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மெயின் எக்யூப்மெண்ட்ல ஃபீட் பண்றீங்க.
ஏக்கரா முப்பத்தஞ்சு ஸ்ப்ரே.
இது என்ன என்ன காஸ்ட்ல கொடுக்குறோம்?
சார், இது வந்து two twenty, two fifty, one fifty per litre.
per லிட்டரா?
மண்புழு உரம் வர்மி.
நல்லா அதுல ஆ, அதுதான் கேட்டேன்.
வாழை மட்டும்தான் கண்டுபிடிக்கும். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்
இது அந்த சைடெல்லாம் கடலூர் அந்த சைடெல்லாம் நிறைய பேர் வந்து
அந்த கடலூரில் இருக்கிற சாயில் வந்து சார் மணல் பாங்கானது. அதில் வந்து இவ்வளோ ஸ்ட்ரென்த் கிடையாது.
ஆ வராது.
ஆயில் கண்டென்ட் வந்து சார் இது வந்து ஒரு ஒரு டன்னுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் கிடைக்கும்.
ஒரு டன்னுக்கு
செவன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் ஒரு ஒரு லிட்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் வரும். இது வந்து நீங்கள் சென்ட் ஃபேக்ட்ரிக்கு வந்து இது இல்லைன்னா நீங்கள் பண்ண முடியாது. ரா மெட்டீரியல் வந்து
பண்ண முடியாது. இங்கே அந்த மாதிரி ஏதோ வேல்யூ அடிஷன் இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் ஏன் பண்ணாமலே பண்ணலாம்ல?
இங்கே எதுவுமே சார். இது பண்ணணுன்னா இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் தான் போட்டேன்.
அதுக்கான விவசாயிகள் யாரும் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணி.
யாருமே வந்து
கிரியேட் பண்ணால் பண்ணலாம். பட் அதுக்கு என்ன வணக்கமா, ஆர்சிட்டியில் ட்ரைனிங் எடுத்துருக்கீங்களா?
சார் ம்
இது என்ன ட்ரைனிங் எடுக்கிறீங்க? Computer training, beauty parlour, women's training, இதெல்லாம் நீங்கள் இப்போ இதில் புது கோர்சஸ் ஒன்று ஆட் பண்ண சொன்னோம்ல, ஆட் பண்ணியிருக்கோமா இந்த வருஷம்?
ஆமாம் சார். ஆ பண்ணியிருக்கோம் சார். இந்த வருஷம் பண்ணியிருக்கோம்.
எது சேர்த்துருக்கோம் இதில்?
இது இது பழைய மெட்டீரியல் சார். புதுசில் நம்ம
புதுசில் வந்து ஒரு இன்னொரு த்ரீ கோர்சஸ் ஆட் பண்ண சொல்லியிருக்கோம். பத்து கோர்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம்.
ஆமாங்க சார், புது
ஓல்டு எடுத்துட்டு புதுவாக நியூ கோர்ஸ் அது கொஞ்சம் கொண்டு வாங்க.
ஆ கண்டிப்பாக
கொண்டு அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணுங்க. எவ்வளோ நாள் ட்ரைனிங் இது? தேர்ட்டி டேஸா?
அது எல்லாமே தேர்ட்டி டேஸுங்க sir. House wiring, A C fridge sir.
Building issue resolve ஆச்சா உங்களுக்கு?
அது சார் டிஎஃப்ஓ போயிருக்காங்க
நியூ பில்டிங்கு ஆ அங்கே போயிருக்கா, இன்னும் இதாக வரலையா?
இன்னும்
எங்கேம்மா சேலெல்லாம் எங்கே பண்ணுறீங்க?
எல்லாமே திருப்பூர், Coimbatore எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம் சார். ஸ்கூல்ஸ்க்கு, காலேஜஸ்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஸ்கூல்ஸ் எல்லாம் கொடுங்க. இது என்ன ரேட்டு?
டென் டுவெண்ட்டிங்க சார்.
ரெண்டுக்கு சேர்ந்துட்டானா?
டென்னு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி.
ரெண்டுக்கு சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் கோழி வச்சு எத்தனை பேர் சேர்ந்து? டெய்லி எவ்வளோ வரும் உங்களுக்கு?
என்னென்ன பண்றீங்க?
கொஞ்சம்.
என்ன கேட்குறீங்க? சைக்கிள் வேணும்.
D D R O sir.
Motor cycle already இருக்கு. இது இதே ஓல்டா இருக்கு சொல்றீங்களா? சரி, நான் பார்த்துக்கிறேன். நான் கேட்டுறேன். எந்த ஏரியாவில் இருக்கு? நான் பேசுறேன்.
Sir சரிங்க.
சொல்லுங்க, எங்கே இருக்கு டிஸ்பென்சரி? இங்கே
மடப்பூர் சார், இந்த பக்கம் பெரிய மரத்தில்
ஆ, எவ்வளோ லார்ஜ் அனிமல்ஸ்
Large வந்து டூ தௌசண்ட்
மூணு டிஸ்பென்சரி சேர்ந்தா or it is only for only Thudiyalur தான்?
only
Two thousand twenty six. அதில் major variety, major breed
major H F cross Jersey
Jersey. What about buffalo, sheep and goat?
sheep and goat four thousand.
இது எல்லாமே நீங்கள் இது எல்லாமே இப்போ வேக்சினேஷன் ஃபார் டொமஸ்டிக் டாக்ஸ் இதில் பண்ணுறீங்களா? Private tax
Dispensary வர டாக்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் சப்ளை வேக்சின்ஸ் வந்து ஒன் சில கேம்ப்ஸ் ஏதாவது கண்டக்ட் பண்ணும்போது
இந்த என்னென்ன எல்லாம்?
வந்திருக்கு. இது இந்த ஐம்பது லட்ச ரூபா அந்த சீப்பன் கோட்டுக்கு வந்திருக்கு சார். பதிமூணு அப்ளிகேஷன் ப்ராசஸ்.
இல்லை, அர்பன் ஏரியாவில் இப்போ பண்ணக்கூடாது இப்படி இருக்கு.
இல்லை, பணம் மினிமம் ஃபைவ் ஏக்கர் இருக்குது சார்.
ஆ,
ஃபைவ் ஏக்கர் இடம் வேணும் ஃபார்வர்ட் கல்டிவேஷன். அதனால தான் இதில்
பட் ரூரலாக பதிமூணு வாங்கியிருக்கீங்க. வாங்கி ப்ராசஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
அதை பற்றி சொல்கிறீங்களா இங்கே? ஆ,
இது இல்லை சார், நாம் மீட்டிங்கில் சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஆ சரிங்க சார்.
ஸோ that வந்து அவங்களுக்கு நேஷனல் லைவ்லிஹுட் மிஷனில், இது லைவ் ஸ்டாக் மிஷனில் என்னென்ன கொடுக்குறீங்க, what is the benefit நீங்கள் சொன்னதாக வந்து அவங்க எல்லாருக்கும் வந்து வேறு ஏதாவது டிசீசஸ் ஏதாவது இந்த ஏரியாவில்?
ம் ஆ ஆ இப்போ.
பில்டிங் எல்லாம் இது எத்தனை சென்டர்ஸ் இங்கே? Nine centres total. இது சில்ட்ரன் கவுண்ட் எத்தனை வரும்? ஏழு இருக்காங்க. இதில் இதில் சாம் ஏதாவது இதில் இருக்காங்களா?
இருந்தாங்க சார், இப்போ நார்மல் இருந்தாங்க.
நார்மலாக இருக்காங்க.
கிட்ட கொடுத்தோம்.
யாரும் வேஸ்டேஜ், அண்டர் வெயிட்?
இல்லைங்க, முன்னாடி இருந்தாங்க. அக்டோபர் மந்த்ல இருந்தாங்க. இப்போ இப்போ இல்லை.
ஒன்பது சென்டர்ல எங்கேயும் இல்லை. பில்டிங்லாம் நல்லா இருக்கா உங்க சென்டர்ஸ் எல்லாமே?
நல்லா இருக்கு. ஒன்று மட்டும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்.
கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. எந்த ஏரியால?
தொப்பம்பட்டி ஜங்கமநாயக்கபாளையம்னு செகண்ட் சென்டர்.
நம் நம்மளது தான் சார், நம்ம ஃபண்டு தான் சார். நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஃபண்டு உங்கள் ஃபண்டு சார் தான்.
அது கன்ஸ்ட்ரக்ஷன்.
பாரும்மா, கொடுங்கம்மா. இப்போதான் சாப்பிட்டு வரேன். வருவாங்க. பண்றாங்க.
பண்றாங்க சார். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே கிராஸ் பண்ணிட்டோம் சார்.
பண்ணிட்டு இருக்கோங்க சார். கொஞ்சம் சர்வர் இஷ்யூ இருக்குங்க சார்.
சர்வர் மட்டும் ஸ்லோவா இருக்கிறதுனால டைம் எடுக்குதுங்க சார். மற்றபடி பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஸ்கிப் ஸ்கிப் பண்ணக்கூடாது.
இல்ல, ஸ்கிப் பண்ணல சார், பண்ணல சார்.
ஓகேங்க.
ஹப்லேருந்து வந்திருக்கீங்க யாராவது? டிஸ்ட்ரிக்ட் ஹப் ஆர் உட்காந்து ஒன் எயிட்ல தான் வந்திருக்கீங்க, ஒன் ஒன் ஜீரோ நைன் எயிட்ல தான் வந்திருக்கீங்க. ஹப்புலேருந்து யாரும் வரல. எந்த ஊர் சார்? ஆ, ரெகுலர் டெஸ்ட் எடுக்கிறீங்களா? ஆ, செக்கப் எடுத்துறீங்களா இல்லையா? நீங்க தான் எடுக்கிறீங்க. எத்தனை பேர்மா என் டீம்ல இங்க? என்ன எத்தனை?
சார், நாங்கள் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி நாலாவது ஃபைனல் இயர் ராமேந்திர ப்ரோக்ராம்காக பெரியநாயக்கம்பாளையம் கிராமத்தில் வந்து ஸ்டே பண்ணிட்டு அங்கே இருக்க ஒரு ஒரு வில்லேஜுக்கும் தனித்தனியாக போகிறோம்.
ஃபைனல் இயர்.
ஃபார்மர்ஸ் என்னென்ன கிராப் போடுறாங்க, அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறது ரெண்டு ரெண்டு மாதம் ப்ரோக்ராம் சார். ஸோ அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபார்மர்ஸ்கிட்ட கேட்டப்போ காட்டு பன்றினால ப்ராப்ளம்ஸ் இருக்குது, வேலையாட்கள் இல்லை, மயில்னால, யானைனால, இந்த இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் நடக்கிறதுனால ஆள்லாம் நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க.
காட்டு பன்றி.
அதனால அவங்க வந்து இது சோயிங் பண்ணுறது, ஃபெர்டிலைசர் போடுறது இதெல்லாம் டிலே ஆயிடுது. அது மூலியமா அவங்களுக்கு மகசூல் குறைஞ்சிருது. மகசூல் குறையிறனால அவங்களுக்கு வருமானமும் ரொம்ப கம்மியாயிடுது சார். அந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபார்மர்ஸ்ட்டு கேட்டபோது அவங்க வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது, ஹாஸ்பிட்டல் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, அப்புறம் வந்துட்டு ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னாங்க சார்.
பின்னாடி
பிரைமரி ஸ்கூல்ஸ் இருக்குது, அப்புறம் ஹை ஸ்கூல்ஸ் இருக்குனாங்க. பிரைமரி ஸ்கூல்ஸ் ஒரு ஒரு கிலோமீட்டர், இது ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குன்னாங்க சார். அப்புறம் vao ஆஃபீஸ் ரெண்டு கிலோமீட்டரில், அக்ரி ஆஃபீஸ் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, பெரியநாயக்கம்பாளையத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க சார். மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து உள்ள வர்ற மாதிரி கதிர்நாயக்கன்பாளையம் ரோடு, இது கதிர்நாயக்கன்பாளையம் வில்லேஜுங்க சார் அந்த ரோடு. அதுக்கப்புறம் இந்த தொப்பம்பட்டி போகிற ரோடுங்க சார்.
பாருங்க.
அங்கே வந்துட்டு ஒரு ரூட்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குனாங்க, எம்ராய்டு இண்டஸ்ட்ரி, அந்த ஜுவல்ஸ் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இண்டஸ்ட்ரி இருக்குங்க. அக்வாசப் அந்த எப்படி வாட்டர் பம்ப் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சார், அந்த இண்டஸ்ட்ரி இருக்குனாங்க சார். அதுக்கப்புறம் இந்த C central police reserve force அந்த ரோடு வந்து போகுதுங்க சார். இது வந்து கதிர்நாயக்கன்பாளையம் வில்லேஜ், இது வந்து ஸ்கூல் இருக்கு.
இன்ஜினியரிங் இந்த உங்க இது முடிச்சுட்டு வெளியே போன உடனே என்ன பண்ணணும் அப்படி இருக்கீங்க?
எக்ஸாம்ஸ்
எக்ஸாம்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறம் அப்புறம் என்ன பண்ணணும்? ஃபார்மர்ஸ்ல இதில் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, ஆ எப்படி சால்வ் பண்ணணும்?
எஸ் சார்.
நீங்கள் எல்லாம் அக்ரி ஸ்டடி பண்ணுறீங்க, அப்போ சொல்யூஷனோட வரணும் எல்லாம். அப்படியே அக்ரி முடிச்சுட்டு வேற இது பண்ணாமல் ஃபர்தராக வந்து எப்படி இது பண்ணுறது, இதே ஃபீல்டில் கண்டினியூ பண்ணணும்னா அதுக்கு வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இது பண்ணுறது, அதை கொஞ்சம் அதை பற்றி இது பண்ணுங்க.
சார். அதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட பொருட்காட்சி
முடியாது. இதை எல்லாமே நீங்க ஈஸியா எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸையும் தேடி போய் அலைய வேண்டியதில்லை. எல்லார்ட்டையுமே இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு, டப்ளர் ஆப் இருக்கு. அதுக்குள்ள நீங்க ஒன்ஸ் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே மணிக்கு ஐநூறு ரூபாய் புக் பண்ணிக்கலாம்.
நடந்து கொண்டுள்ளது. இந்த முகாமில் இன்று காலை முதல் அரசு துறையுடைய மாவட்ட அளவிலான முக்கிய முக்கிய அலுவலர்கள் உங்களுக்கு தங்கள் தங்கள் துறையில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்து கூறியுள்ளனர். இந்த நல்ல நிகழ்ச்சி இந்த தமிழ்தாய் வாழ்த்துடன் இனிதே தொடங்குகிறது.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென.
சிறப்பான இந்த நல்ல நிகழ்வில் Coimbatore வருவாய் கோட்டாட்சியர் திரு கோவிந்தன் அனைவரையும் வரவேற்று பேசுவார்.
குருடம்பாளையம் கிராமத்தில் நடைபெறும் இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாமிற்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்க வந்திருக்கும் எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், அனைத்து துணை ஆட்சியர் அவர்களையும், அனைத்து மாவட்ட அளவிலான அதிகாரிகளையும், பொதுமக்களையும், காவல்துறை நண்பர்களையும், பத்திரிகை நண்பர்களையும், பயனாளிகளையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த திட்டத்தின் கீழ் மொத்தம் இன்று இணைய வழி பட்டா நூத்தி எழுபத்தி மூன்று நபர்களுக்கும், முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ஒரு நபருக்கும், முதலமைச்சரின் விபத்து நிவாரண நிதியிலிருந்து ஐந்து நபர்களுக்கும், குடும்ப அட்டை பெறும் பயனாளிகள் எண்ணிக்கை இருபது, மகளிர் திட்டத்தின் கீழ் இருபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கும், தோட்டக்கலைத்துறை மூலம் மூன்று பயனாளிகளுக்கும், வேளாண்மை துறை துறை மூலம் பத்து பயனாளிகளுக்கும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் தயாரித்த மூன்று பயனாளிகளுக்கும் ஆக மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு மூன்று கோடியே நாற்பத்தொரு லட்சத்தி இருபதாயிரத்தி முந்நூறு ரூபாய் மதிப்பிலான பயன்கள் வழங்க வழங்க வழங்கப்பட உள்ளது என்பதையும் பணிவுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
வந்திருக்கும் நம்மளது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அலுவலர்கள் அனைவருக்கும் பற்றி நன்றி மற்றும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட தொழில் மையத்தின் சார்பாக மாவட்ட தொழில் மையத்தின் சார்பாக எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் ஸ்கீம்ஸ் வந்து ஒரு ஆறு வகையான ஸ்கீம்ஸ் நம்ம செயல்படுத்திட்டு வரோம். அதில் வந்து முதன்மையானதில் வந்து சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான தேவையான மானிய கடன்கள், அதாவது தொழில்
ஏற்பாடு பண்ணியிருக்க இந்த
மக்கள் தொடர்பு முகாமில் கலந்து கொண்டிருக்கிற வருவாய் கோட்டாட்சியர் Coimbatore நார்த் அவர்களே, District Backward Class Welfare Officer, S D C triple S உள்ளிட்ட அனைத்து மாவட்ட அளவிலான வருவாய்த்துறை சார்ந்த அலுவலர்களே மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களே, மக்கள் பிரதிநிதி மற்றும் இந்த குருடம்பாளையம் கிராமத்தை சார்ந்த அனைத்து பொதுமக்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மக்கள் தொடர்பு முகாம் என்பது வந்து ஒவ்வொரு வருவாய் கிராமத்தில் வந்து நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தின்படி அந்தந்த வருவாய் கிராமத்தில் வந்து ஒவ்வொரு துறையினால என்னென்ன திட்டங்கள் பொதுமக்களுக்கு வந்து வழங்கப்பட்டு வருகிறது, அதுக்குண்டான ஒரு விழிப்புணர்வு மற்றும் அந்த திட்டத்துக்கு உண்டான செயல்பாடுகள் எப்படி வந்து அந்த திட்டத்தின் மூலமாக வந்து பொதுமக்கள் பயனெடுக்கலாம் என்பதுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து மக்கள் நடுவில் கொண்டு போகணும். அப்படி ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த மக்கள் தொடர்பு முகாம்கள் தொடர்ந்து எல்லா வருவாய் கிராமத்திலும் வந்து நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒவ்வொரு துறை சார்ந்த நம்ம ஸ்டால்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். எல்லா துறைக்கு உண்டான அந்தந்த திட்டத்துக்கு உண்டான ஸ்டால்ஸ் வந்து அதில் நம்ம அலுவலர்களோட இருந்து உங்களுக்கு வந்து அதோடைய தகவலுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இந்த முகாம் மூலமாக வந்து பல துறையினுடைய அதிகாரிகள் அது அந்த திட்டங்களை பற்றி வந்து விரிவாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் முக்கியமாக வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை பற்றி தான் வந்து நான் வந்து இன்னைக்கு இந்த முகாமில் சொல்ல விரும்புகிறேன். முதலாக வந்து நம்ம இப்போ ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் அதிகமான வெயில் வந்து இருக்கிற சூழ்நிலை வந்து இருக்கும். அதனால எல்லா தாய்மார்கள் மற்றும் வீட்டில் இருக்கிற உங்கள் குழந்தைகள் மற்றும் வயசானவர்கள் வந்து தயவு செய்து காலையில் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணிக்கு வந்து வெயில வெளியே போகிறது வந்து தவிர்க்கலாம். உங்களுடைய பணி வந்து ரொம்ப முக்கியமானது இருக்குது, எமர்ஜென்சி இருக்குது அப்படி இருந்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்குள்ளவே வந்து அந்த பணிகள்லாம் முடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம பிளான் பண்ணால் இந்த வெயிலுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து இல்லாமல் வந்து எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏப்ரல் மற்றும் மே மாதம் வரை தான் வந்து கடுமையான வெயில் வந்து இருக்கிறது வந்து தொடர்ந்து நம்ம பல ஆண்டுகளாக கடந்த பல ஆண்டுகளாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கூடுதலாக வந்து என்னுடைய வேண்டுகோள், எப்போவெல்லாம் நீங்கள் வந்து வெளியே போகிறீங்க உங்கள் கூட வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வந்து தயவு செய்து எடுத்துகிட்டு போங்க. ஒரு ஸ்டீல் பாட்டில் வந்து ப்ரிஃபரபிளி ஸ்டீல் பாட்டிலில் வந்து தண்ணி வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போய் கூட வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வச்சுக்கணும். இந்த வெயிலுடைய தாக்கம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, தினந்தோறும் நீங்கள் வந்து மூணுலேருந்து நாலு லிட்டர் வந்து தண்ணி வந்து குடிக்கணும்.
அதனால் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா தாய்மார்கள், பெரியவர்கள் மற்றும் குழந்தைங்களுக்கு வந்து தொடர்ந்து தண்ணி வந்து தினந்தோறும் மூணுலேருந்து நாலு லிட்டர் வந்து சா குடிக்கிறதுக்கு உண்டான அறிவுரை வந்து நீங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வழங்கணும். ஏன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது தொடர்ந்து நம்ம சுகாதாரத்துறையிலேருந்து அனைத்து பிஹெச்சிஸ் மூலமாக வந்து இந்த தகவல் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த சில வாரங்களாக நம்ம மாவட்டத்தில் வந்து அங்கங்கே வந்து லேசாக வந்து மழை வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மழை வரும்போது இந்த மாதிரி இந்த மேங்கோ ஷோவர்ஸ் மழை வந்து லேசாக வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் வீட்டில் சரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த பழையான டயர்கள், இந்த மொட்டை ஷெல்கள், பழைய பயன்படுத்தாமல் இருக்கிற இந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்கள் உள்ளிட்ட பழைய பொருட்களை வந்து இந்த தண்ணியெல்லாம் போய் வந்து அங்கேயே தேங்குது. அந்த தண்ணி எல்லாமே வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி அந்த தண்ணி எல்லாமே வந்து வெளியே விடாமல் இருந்தீங்கன்னா அந்த நல்ல தண்ணியில் அங்கே இருக்கிற தண்ணியில் வந்து டெங்கு கொசு உற்பத்தி ஆகிறதுக்கு உண்டான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி டெங்கு கொசு வந்து வெளியே மட்டுமே வந்து உற்பத்தி ஆகிற வாய்ப்பு இருக்குது அப்படி கிடையாது. உங்கள் வீட்டில் கூட வந்து நல்ல தண்ணி நீங்கள் வந்து ஸ்டாக் பண்ணி சேகரித்து வந்து வச்சுருக்கீங்க, ஆனால் அதுக்கு வந்து எந்த ஒரு மூடி போடாமல் அப்படியே வச்சுருக்கீங்கன்னா அங்கே கூட வந்து இந்த டெங்கு கொசு உற்பத்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த டெங்கு கொசு வந்து அதோடைய தாக்கம் வந்து டெங்கு காய்ச்சல் வந்தால் ரொம்ப சீரியஸாக இருக்கும். எஸ்பெஷலி வந்து குழந்தைகளுக்கு மற்றும் வயசானவர்களுக்கு இதோடைய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதனால தொடர்ந்து வீட் செக்கர்ஸ், டிவிசி ஒர்க்கர்ஸ் மூலமாக ஒவ்வொரு வீட்டில் வந்து இதை பற்றி உண்டான அறிவுரை வந்து வழங்கப்பட்டு வருகிறது. என்னுடைய வேண்டுகோள் இது வச்சிருக்கீங்கன்னா தயவுசெய்து அது வந்து மூடிவிட இருக்கா இல்லையா அப்படி வந்து தயவுசெய்து பாருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இப்போ சொன்ன மாதிரி தேங்காய் உண்டான அதே மாதிரி பழைய டயர்கள், பழைய பாலித்தீன் கவர் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதில் அந்த தண்ணி சேகரிச்சிருக்கா என்ன பாருங்க. அந்த மாதிரி இருந்தால் உடனடியாக வந்து என்ன பண்ணணும், அந்த தண்ணியை வந்து காலி பண்ணணும். அங்கேதான் வந்து இந்த டெங்கு கொசு உற்பத்திக்காக உண்டான அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால இது எல்லாமே வந்து தயவுசெய்து நீங்கள் வந்து உங்கள் மனசுல வந்து டாப் ப்ரியாரிட்டி எடுத்துட்டு முக்கியமாக வந்து இந்த டெங்கு காய்ச்சல் மற்றும் இந்த வெயில் காலத்துக்கு உண்டான எல்லா நடவடிக்கைகளும் வந்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் இல்லாமல் வந்து நம்ம நல்லபடியாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அது இல்லாமல் வந்து நம்ம சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக ஒரு dedicated helpline one eight one ஒன்று எட்டு ஒன்று அப்படி உண்டான ஒரு பெண்களுக்கு வந்து இருக்கிற ஒரு ஹெல்ப்லைன் நம்பர். ஏதாவது வந்து உதவிகள், ஏதாவது வந்து சமயத்தில் வந்து உங்களுக்கு இமீடியட்லி வந்து என்ன பண்ணணும் தெரியல, ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா தயவுசெய்து எல்லாருமே இந்த ஒன் எயிட் ஒன் நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம். அங்கே வந்து இருக்கிற ஹெல்ப்லைன் நம்பர் நம்பர்லேருந்து உங்களுக்கு உங்களுடைய குறைகள், கோரிக்கைகள் வந்து அதில் பதிவு பண்ணிட்டு அதுக்குண்டான நடவடிக்கை வந்து எடுக்க உண்டான எல்லா முயற்சிகள் வந்து எடுப்பாங்க. அது இல்லாமல் குழந்தைகள் பாதுகாப்புக்காக ஒன் ஜீரோ நைன் எயிட் இருக்கிற வந்து குழந்தை பாதுகாப்பு மையம் உண்டான நம்பர் கூட இருக்குது, சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர். அதுவும் கூட வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது வந்து உதவி வேணும், ஏதாவது ஒரு ஹெல்ப் தேவை இருக்குது, எமர்ஜென்சி தேவை இருக்குது அப்படி ஒரு சம சம்பவத்தில் வந்து உடனடியாக வந்து இந்த ஒன் ஜீரோ நைன் எயிட் வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி பல வகையான உதவிகள், பல வகையான திட்டங்கள் வந்து அனைத்து துறைசாராக வந்து பொதுமக்களுக்கு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே முன்னாடி பேசின டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் மூலமாக கூட வந்து உங்களுக்கு சொன்னாங்க, நம்ம தமிழ்நாடு அரசு மூலமாக வந்து தொழில் தொடங்குறதுக்கு வந்து என்னென்ன வசதிகளோட இந்த திட்டங்கள் இருக்குது, யாரை நோக்கி வந்து இந்த திட்டங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், அது உண்டான பல டீட்டெயில்ஸ் வந்து அதில் வந்து அவர் சொன்னார். அதனால என்னுடைய வேண்டுகோள், பொதுமக்கள் வந்து இங்கே இருக்கிற அனைத்து துறை சார்ந்த இருக்கிற திட்டங்கள் வந்து எந்த மாதிரி வந்து செயல்பாட்டில் இருக்குது, எப்படி வந்து நீங்கள் அதில் வந்து அந்த பயன் வந்து எடுத்துலாம், அப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படி வந்து நான் வேண்டுகிறேன். இந்த மக்கள் தொடர்பு நிகா முகாம் நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிற இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
Audio Jungle.